அர்ஜுனன் ஒரு நாள் கிருஷ்ணரை பார்த்து, என் அண்ணன் தர்மன் தர்மம் செய்வதையே முதல் கடமையாக கொண்டவர். கேட்பவர்களுக்கு இல்லை என்று மறுத்ததே இல்லை. இருப்பினும் அனைவரும் கர்ணனை தான் கொடைவள்ளல் என்று புகழ்கின்றனர். அதற்கு காரணம் என்னன்னு கேட்கிறாரு. கிருஷ்ணரும் கர்ணன் தான் யுதிஷ்டிரரை விட சிறந்த கொடை உள்ளம் கொண்டவன்னு சொல்றாரு. நீயும் அவ்வாறே சொல்கிறாய், உன்னால் நிரூபிக்க முடியுமான்னு அர்ஜுனன் கேட்கிறாரு. முடியும்னு கிருஷ்ணர் சொல்றாரு. ரெண்டு பேரும் அந்தணர் வேஷம் போட்டுக்கிட்டு யுதிஷ்டிரருடைய மாளிகைக்கு போறாங்க. அதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் வருண பகவானை நினைக்க ஊர் முழுக்க மழை வெளுத்து வாங்கியிருக்கும். அரண்மனைக்குள்ள போன உடனே தர்மர் ரெண்டு பேரையும் மரியாதையா வரவேற்கிறாரு. அந்தணர் வேஷத்துல இருந்த கிருஷ்ணர் தர்மரை பார்த்து, தர்மம் அறிந்த பாண்டுவின் புதல்வரே, மழை பெய்வதால் எங்கள் இல்லத்தில் உள்ள விறகு கட்டைகள் அனைத்தும் நனைந்து விட்டன. அடுப்பு பற்ற வைக்க இயலவில்லை. எனவே தயவு செய்து விறகு கட்டைகளை கொடுத்து உதவ வேண்டும்னு சொல்றாரு. தர்மர் சேவகனை அழைச்சு அந்தணர்களுக்கு விறகுகள் கொடுக்க சொல்லி உத்தரவிடுறாரு. சேவகன் தர்மரை பார்த்து, அரசே, அரண்மனையில் உள்ள அனைத்து விறகுகளும் சமையலுக்கு பயன்படுத்தியாகிவிட்டது. அது மட்டுமின்றி இன்று மழை பெய்ததால் மரங்களும் ஈரமாகிவிட்டன. அவற்றை வெட்டி கூட புது விறகுகளாக பயன்படுத்த முடியாதுன்னு சொல்றாரு. யுதிஷ்டர் அந்தணர்களை பார்த்து, இன்று சூழ்நிலையின் காரணமாக தங்களுக்கு விறகுகள் கொடுக்க முடியாததை நினைத்து வருந்துகிறேன். தாங்கள் தங்களது குடும்பத்தை அழைத்து வாருங்கள், அனைவரும் மாளிகையில் உணவு அருந்தலாம்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அர்ஜுனனும் கிருஷ்ணரும் வெளியில வந்துடுறாங்க. அண்ணனிடம் இல்லாததை கேட்டால் அவரால் எப்படி தர்மம் செய்ய முடியும்னு அர்ஜுனன் சொல்றாரு. பார்த்தா நாம் இன்னும் கர்ணனை சந்திக்கவில்லை, ஒரு முறை அங்கு சென்று பார்த்து விடலாம்னு கிருஷ்ணர் சொல்றாரு. ரெண்டு பேரும் கர்ணனுடைய அரண்மனைக்கு போறாங்க. விறகுகளை தானமா கேட்கிறாங்க. கர்ணன் சேவகனை அழைச்சு விறகுகள் கொடுக்க சொல்றாரு. இங்கேயும் விறகுகள் கிடையாது. மழை பெய்ததால மரக்கிளைகளையும் வெட்டி கொடுக்க முடியாத சூழ்நிலை. கொஞ்ச நேரம் யோசிச்ச கர்ணன் சேவகனை பார்த்து, நம்முடைய அரண்மனையில் உள்ள கதவுகளையும் ஜன்னல்களையும் உடைத்து அவர்களுக்கு விறகுகளாக கொடுங்கன்னு சொல்றாரு. எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா அரண்மனையின் கதவுகளும் ஜன்னல்களும் சந்தன மரக்கட்டைகளால செய்யப்பட்டது. கர்ணன் அந்தணர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய மாளிகையிலே உணவு கொடுத்திருக்கலாம். ஆனா தினமும் மழை பெய்யுது, விறகுகள் கிடைக்கல. அப்போ உணவுக்காக தினமும் அரண்மனைக்கு வர்றது அவங்களுக்கு சங்கடம் தானே. அந்த நிலை தன்னை தேடி வந்தவருக்கு ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய மாளிகையில இருந்த சந்தன கதவுகளையும் ஜன்னல்களையும் தானமா கொடுக்க முடிவெடுக்கிறாரு கர்ணன்.
அர்ஜுனனுக்கு இது அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தாலும் கர்ணன் நிஜமாவே சிறந்த கொடைவள்ளல்னு அவருடைய மனசு ஏத்துக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.